கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனிடம் ரொம்ப அதிகமா அன்பு வைத்து அவரே தனக்கு ஆதாரம் என்று வாழுகிற ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில போராட்டமோ துன்பமோ இழப்போ நன்மையோ உயர்வோ எது வந்தாலும் அது அந்த மனிதனால் திட்டமிடப்பட்டவைகள் அல்ல. ஏற்கனவே அவனுடைய வாழ்வை குறித்து பரலோகம் திட்டமிட்டு செயல்படுகின்ற காரியங்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அன்பு ஜனமே, சுய வழிகளை பின்பற்றி சுய புத்தின் மேல் சாய்ந்து போய் விழுகிற காரியம் கர்த்தருடைய பரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட காரியங்கள் அல்ல. நல்லா நம்ம ரெண்டுக்கும் வித்தியாசம் நினைக்கணும். கர்த்தரை உண்மையா சார்ந்து வாழ்கிற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில வருகின்ற சரிவுகளோ உயர்வுகளோ அது தேவனால் திட்டமிடப்பட்டு நடக்கின்ற காரியங்கள். ஆனா வீம்புல போய் சுய புத்தின் மீது விழுந்து நான் செய்வதெல்லாம் சரின்னு சொல்லி ஆணவத்தோடு கூட வாழ்றாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையில நடக்கிற காரியம் எல்லாம் திட்டமிடப்பட்டவைகள் அல்ல. வேதத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டி பேச விரும்புகின்றேன். யோவான் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. பிலாத்துவை பார்த்து சொல்லுகிறார் இல்லையா? பிலாத்து நினைத்தது தான் நினைத்தால் இயேசு கிறிஸ்துவை விடுதலையாக்கி விடலாம், எந்த தீமையும் இல்லாமல் காத்து விடலாம் என்று அவர் நினைத்திருந்தார். இயேசு கிறிஸ்துவை கைது செய்து ஒப்படைத்தவர்கள் நினைத்த காரியம் என்னன்னா, தாங்க நினைச்சதுனால அவரை தந்திரமா பிடிச்சிட்டோம், அழகா கண்டுபிடிச்சிட்டோம், இப்ப நாங்க கொண்டு பல நாள் நினைத்தது இப்பொழுது நடந்து விட்டது என்கின்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு. இப்படியாக ஆளுக்கு ஒரு சிந்தனைகள், தாங்கள் நினைத்தது போல நடந்து விட்டது, தாங்கள் எண்ணது போல நடந்து விட்டது, எப்படியும் இயேசு கிறிஸ்துவை பிடித்தாயிற்று, இனி அவரை சிலுவையில் அறைய போகின்றோம், அவரை வேதனைக்குட்படுத்த போகின்றோம், அவரை கொல்ல போகின்றோம் என்று ஏதோ அவர்கள் திட்டமிட்டு அவர்களுடைய தீர்மானம் தான் நடக்கிறது என்பதாக அவர்களுடைய நினைப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் இங்கே இயேசு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? பரத்திலிருந்து உமக்கு என்மேல் அதிகாரம் கொடுக்கப்படாதிருந்தால் என்கிட்ட உனக்கு எந்த அதிகாரமுமே இருந்திருக்கவே இருந்திருக்காது என்று சொல்லி அவர் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகின்ற காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து பிறக்கும் முன்பதாகவே ஏசப்பா இந்த பூமியில எப்படி பிறந்து வருவார் என்று, அவர் இந்த பூமியிலே எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வார் என்றும், அவருடைய சிலுவை பாடுகள் எப்படி இருக்கும் என்றும், அவர் உயிர்த்தெழுந்து வரக்கூடிய காரியங்கள் முதற்கொண்ட அத்தனையுமே தீர்க்கதரிசிகளினால் முன்னறிவிக்கப்பட்டவைகள், வேதத்துல எழுதப்பட்டவைகள். அந்த திட்டம் பரத்திலிருந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின்படியும் தீர்மானத்தின்படியும் திட்டத்தின்படியும் தான் எங்க நடந்தது? இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே நடந்தது இல்லையா? ஆனா மனுஷங்க நினைச்சது என்னன்னா, தாங்க நினைத்தது நடக்கிறது என்று.
அன்பு ஜனமே, இங்கே இந்த வார்த்தையின் மூலம் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, கர்த்தரை உண்மையா தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே வரக்கூடிய பாடுகள், சில நேரங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சில நேரங்களில் நம்ம அனுபவிக்கின்ற துன்பங்கள் அத்தனையுமே கர்த்தரால் திட்டமிடப்பட்டவைகளும் பரத்திலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டு தான் நடக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. அதனால என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது என்பதற்கு மனுஷன் சொல்லலாம், நான் நினைச்சதுனால உன் வாழ்க்கையில இப்படி நடந்துச்சு, நான் நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையில நான் பிரச்சனையை உருவாக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவன் தீர்மானிக்கலாம் இல்லையா? இல்லவே இல்லை. இது கர்த்தருடைய தீர்மானம். நீங்க தேவனுக்குள்ள உண்மையா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே கர்த்தருடைய பரத்திலிருந்து அதிகாரம் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கிற காரியங்களே தவிர மனிதனால் நடக்கக்கூடிய காரியங்கள் அல்ல. ஆகையினாலே தான் யோபு கூட தன்னுடைய வாழ்க்கையில இழப்பும் துன்பம் வருகின்ற பொழுது சொன்ன வார்த்தை என்ன? சத்துரு எடுத்துக்கொண்டான் என்று அல்ல, கர்த்தர் கொடுத்ததை கர்த்தர் எடுத்தார். அதை அவர் நல்லா சொல்றாரு. ஏன்னா பரத்திலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டு தான் யோபுனுடைய வாழ்க்கையில சோதனை அனுமதிக்கப்பட்டது இல்லையா? என் அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். பரத்திலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கின்ற துன்பங்களுக்கும், நம்ம சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கும், நம்ம அனுபவிக்கின்ற போராட்டங்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக முடிவு உண்டு. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை இப்பேற்பட்ட நிலைமைகளுக்கு உட்படுத்தினவர்கள் ஒரு நாள் அவருடைய மகிமையை காணும்படிக்கு ஒரு பெரிய காரியங்கள் நடந்தது இல்லையா? அந்த செய்தியை கேட்கும்படிக்கு ஒரு காரியம் நடந்தது இல்லையா? தேவன் அவர்களை மன்னித்தார், உண்மைதான். ஆனாலும் அவர்களுக்கு ஏற்ற பலன் அவர்களுக்கு நிச்சயமாக இருந்தது. இன்றைக்கும் நம்மை துன்பப்படுத்தினவர்கள் 1000 பேர் இருக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், நம்மோடு கூட சக மனிதர்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, இது தேவனால் உருவாக்கப்பட்டதென்று எண்ணி நம்ம அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை அனுமதித்திருந்தால் என்னை விடுவிக்கிற ஒரு நிலைமை அவர் வைத்திருப்பார், என்னை ஆசிர்வதிக்கிற ஒரு நிலைமை அவர் வைத்திருப்பார், எனக்கான பங்கை எனக்கு அவர் கொடுக்கிற ஒரு நிலைமை அவர் வைத்திருப்பார். நான் அவருடைய அனுமதிக்காக, அவர் எனக்கு கொடுக்கின்ற வேலைக்காக நான் காத்திருக்கிறேன். என் வாழ்வின் எல்லா செயல்களும் அது அவருடைய அதிகாரத்தின் பெயரிலே நடக்கிறதே தவிர எந்த ஒரு மனிதனுடைய காரியமோ எந்த ஒரு சத்துருவின் காரியமோ அல்ல, என் கர்த்தருடைய காரியம் என்று சொல்லி நம்ம தேவனையே மகிமைப்படுத்த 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 கர்த்தருடைய மகிமையான விடுதலையும் மகிமையான நன்மைகளையும் மகிமையான நடத்துதலையும் நம்ம நிச்சயமாக காண்போம். அவருக்கு சாட்சியாக நிற்போம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்க உங்களுடைய பிள்ளைகள் அப்பா, உம்முடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சன்னதிகள் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வின் ஆதாரமே நீங்க ஒருவர் மட்டும்தான் ராஜா. ஆகையினால் எங்க வாழ்வில எதை நீர் செய்தாலும் உம்முடைய பரத்திலிருந்து அதிகாரத்தை கொடுத்து நீங்க செய்கிறீங்க. எங்களை தப்புவிக்கிறீங்க, தாங்குறீங்க, விடுவிக்கிறீங்க.
அப்பா, ஒவ்வொரு நொடிகளிலும் நீர் எங்களை பலப்படுத்துறீங்க. எல்லாமே உங்க கிருபை ஆண்டவரே. எங்களை எதிர்க்கிற சத்துருக்களாகிய மனுஷங்க இருக்கலாம் அப்பா, எங்களுடைய உறவுகள் இருக்கலாம், எங்களுடைய வீட்டாரை எங்களுக்கு சத்துருவாக செயல்படலாம், இல்லை இந்த உலகம் எங்களை எல்லா விதத்திலும் உதாசீனப்படுத்தி எங்களை அற்பமாக எண்ணி எங்களை வேதனைக்குட்படுத்தலாம். என்னவாக இருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுக்கான பங்கை நிச்சயமாக நீர் கொடுப்பீர் என்கின்ற ஒரு நிலையான நம்பிக்கையோடும் உங்க மேலே எங்களுடைய நம்பிக்கையின் விசுவாசத்தை வைத்து உம்மையே நாங்கள் ஆண்டவரை பின்தொடர்ந்து காத்திருக்கின்றோம். கர்த்தரே, உம்முடைய வேளை வருகின்ற பொழுது எங்களை நீரே மேன்மையை காண செய்யும், உமக்கு சாட்சியாக நிலைநிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.